ஆயா அற்புதம் காலேஜ் கருப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா வர சென்டில் ஒரு சிறப்பு ரொக்க பரிசு. சூப்பர் மணியா சுகாதார அமைச்சர் ரொக்க பரிசா. அற்புதமான ஒரு புடி ஒரே புடி அலசியா தேடி தேடி பாக்குறியா. சூப்பர் மாடியா கணேஷ் கருப்பமான கொக்கா மாடு வெட்டி.
அப்படியே ஓடிட்டு போ, ஓடிட்டு போ.
சுகாதார அமைச்சர் சி உறுப்பினர் ஸ்ரீ விஜய் சாமி வந்துட்டா, முருகன் வந்துட்டா. நோக்கியா நோக்கியா அழகா அடடடடடடடடா. நொறுக்கிறீங்களா? நொறுக்கிறா நொறுக்கிறா அழகா அற்புதம். ஒரு சைக்கிளா, ஒரு சைக்கிளா. சூப்பர் மாடியா அற்புதமான மாடு. வீட்டு சாமி நினைவாக ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிள். வாசி தொழில் சார்பாக ஒரு வெள்ளி காசா. சூப்பரா. ஒரு ஆள், ஒரு ஆள்.
முன்னாள் அமைச்சர்
ஈபி சாமிக்கு நினைவாக ஒரு வெள்ளி காசு. வாசிக்கு ஜுவல்லரி சார்பாக ஒரு வெள்ளி காசு, ஒரு சைக்கிளா. ஒரு ஆள் துணிச்சல் அப்படி, துணிச்சல் அப்படி. முருகன் வந்துட்டாரியா, முருகன் வந்துட்டாரு. வேற கொண்டு மாடு. இந்த ஒரு வாய்ப்பு மாடு வெடி விடுங்க. சூப்பர் மாடு. தம்பி நீ சொல்லக்கூடாது, அதுக்கே நான் இருக்கேன், புரியுதா? மாடு ஒருத்த மாடு, மாடு வெட்டி விடுது.
ஏப்பா, கயிறு கயிறு.
கைது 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 கைது. அண்ணா, அண்ணா, தம்பி தம்பி, நல்ல மாடு கூட்டு போ.
கயிறு தம்பி, கயிறு.
மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சு போங்க.
உனக்கு பிரைஸ் சொல்லிட்டாங்க, இறங்கு.
இறங்கு.
பிரைஸ் சொல்லிட்டாங்க, இறங்கி எடுத்துட்டு போங்க, மாடை ஓட்டிட்டு போங்க.
தம்பி தம்பி, கூட்டு போ.
கூடி போ, மாட்டை கூடி போ.
பண்ணாதீங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
ஜல்லிக்கட்டு பார்த்து பார்த்து மாடு.
Very good.
அரசு முறையான புல்லட்டு. ஒரு ஆள் பிடிக்க முடியல. கிட்ட போ, கிட்ட போயா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூத்திரப்பட்டி ஈபி சாமிக்கு போர் மகனாக ஒரு வெள்ளி காசு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிக்க முடியல. வாங்க தம்பி. சுகாதார அமைச்சர் சி விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசா. ஏய், வாங்கயா.
புடிச்சு பாருங்க,
பிடிக்க ஆளுங்க இல்லையா? ஒரு ஆள் போக முடியல.
முன்னாள் அமைச்சர் சிறப்பு
ஒரே ஆள், ஒரே ஆள். விராலிமலை சட்டமன்ற உறுப்பினர் ஸ்ரீ விஜயபாஸ்கர் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பிடிக்க ஆள் இல்ல. மாடு வெட்டி விடுது. Okay sir, okay sir. மாடு மாடு பரம்பூர் சரவணன் சுந்தரர் மாடு. ஆறு புரியுதா? புரியுதா? அது அண்ணா தான் இருக்குதா? அழகா அற்புதம். திருவாரூர் பேர் வந்து பாத்துக்க, திருவாரூர் பேர் வந்து. ஆனா ஒரு ஆள் பிடிக்க மாட்டேங்கிறீங்க. மாடு வெட்டி பிடிக்க நடந்தே போறியா? ஒரே ஆள் பிடிப்பா. அழகா அடடா. ஒரு ஓட்டையா போடுறா. ஐயோ, கட்டையா போடுறதுக்கு இருபது பாத்து மாடு. அழகா. ஏய், கட்டை சட்டை. ஏன் அப்படி பண்ற? ஒரு சூப்பர் மாடுங்க இந்த மாடு. நல்ல மாடுங்க. மாடு வெட்டி விடுது. அங்கே அங்கே கொஞ்சம் வேகமா.
தண்ணி இருக்கா? அது ஒரே ஒரு மட்டும்.
மாடு வீரர் வெட்டி விட்டார்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வாங்க, இருங்க. மாடு ஏன்னா மாடு.
அரசப்படி கிண்டாச்சி செல்வ சார்பாக வந்த மாடு.